ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரதம் முடிய போகுது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்னைக்கு
நாலாவது நாள் நான் எப்படி பூஜை பண்ணுறதையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஏழு நாள் என்னால் விரதம் இருக்க முடியலைங்க, இல்லை ஆறு நாள் கூட என்னால் இருக்க முடியல, ஒரு நாள் இருக்கலாமா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் விரதம் இருந்தால் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, வந்து ஒரு நாள் விரதம் இருக்கலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான பதிவு தான். அதே போல் என்னோட வீட்டில் நாலாவது நாள் நான் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன் அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்குன்னா இந்த வீடியோ மூலயமா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome back to Sai Sri Priya channel. Mahakanda Sashti விரதம்க்கு நீங்கள் ஆறு நாள் விரதம் இருந்தாலும் ஏழு நாள் விரதம் இருந்தாலும் இந்த ஒரு நாள் மட்டும் போதுங்க. நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சவங்க இந்த ஒரு நாள் சூர சம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து பாருங்க, பலன் கிடைக்கும். என்னோட ஓன் ப்ராடக்டான பிரியா சத்து சமையலில் நிறைய பாரம்பரிய அரிசியை வச்சு நான் health mix, sprouted health mix, sprouted ragi, கருப்பு கவுனி ரெடி மிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஏபிசி மால்ட், ஹெர்பல் ஷீயக்காய் பவுடர், அது மட்டும் இல்லாமங்க நம்ம சிறுதானியத்தில் லட்டு வெரைட்டிஸுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நிறைய வந்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹோம்மேடாகவும் எந்த கெமிக்கலும் கலக்காமல் ப்ரிசர்வேட்டிவும் கலக்காமல் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க காலையில் ஒரு நாலு மணிக்கே எழுந்துச்சி விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டீங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாலு டு ஆறுக்குள்ளே நீங்கள் காப்பை எதுவுமே கட்ட தேவையில்லை, கலசம் வைக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு சர்க்கோணம் கோலம் போட்டு ஆறு நெய் தீபங்கள் வந்து ஏற்றி முருகருக்கு அபிஷேகம் பண்ணி பூவெல்லாமே நல்லா மாலை மாதிரி கோத்து அதுக்கு முக்கியமாக வந்து அலரிப்பூ அல் அலரிப்பூ இல்லை ரெட் கலரில் இருக்க எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெட் கலரில் இருக்கிற பூ அவருக்கு மாலையாவோ இல்லை நம்ம பூவாவோ வச்சு வழிபடணும். காலையில் பூஜை எல்லாமே முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே வந்து சூரசம்ஹாரம் நடக்க ஆரம்பிக்கும் போது நம்ம சூரனை வந்து நம்ம வதம் பண்ணுவார் இல்லையா முருகர், அதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய டிவிலெல்லாம் போடுவாங்க, கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்றது கிடையாது, டிவிலேயே போடுவாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உடனே வந்து அங்கே திருச்செந்தூரில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை பார்த்துட்டு அங்கே உடனே போய் பீச்சில் குளிச்சிடுவாங்க.
நம்ம பீச்சுக்கெலாம் போய் குளி குளிக்க தேவையில்லை. அதுக்கு வீட்லேயே என்ன பண்ணலாம்னா கல்லுப்பு மஞ்சள் கலந்து நீங்கள் தண்ணியை தலைக்கு குளிச்சுடுங்க. தலைக்கு குளிச்சுட்டு திரும்பியும் வந்து பூஜை ரூமில் சுத்த வந்து பூலாம் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பூ எல்லாமே மாற்றிட்டு நீங்கள் தயிர் சாதம், அவர் வந்து ரொம்ப உள்ளம் குளிர்ந்து இருப்பார். அந்த சமயத்தில் நம்ம வேண்டதை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா சூரம்மனை அவ்வளோ கோவமாக போய் வதம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வெளியே வரும்போது தான் நம்ம வேண்டினதை அவர் மனம் குளிர்ந்து நமக்கு செய்வார். அதனால் நம்ம அப்போ தான் ஈவினிங் தான் வந்து நீங்கள் வச்சு உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட உக்காந்து மடிப்பிச்சை கேளுங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது, நீங்கள் தான்ப்பா எல்லாத்தையும் எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படி மனம் குளிர்ந்த பிறகு நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது ஒரு ஒரு வருஷமும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் எனக்குமே ஒரு மூணு வருஷமாக நிறைய விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டே இருக்கார். அவரை என்னைக்கு நான் மனதார வணங்க ஆரம்பிச்சனோ அதே மாதிரி எனக்கு ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்காக தான் வருஷ வருஷம் நான் கந்த சஷ்டி விரதத்துக்காகவே ஏங்கி எப்போ வரும்னு காத்துட்ருப்பேன். தீபாவளி பொங்கல் அதெல்லாம் வருதோ இல்லையோ, எனக்கு கந்த சஷ்டி விரதம் எப்போ வரும், இந்த ஏழு நாளுக்காக நான் காத்துட்ருக்கிறேன். மறுநாள் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு தயிர் சாதம் வச்சு படைச்சி நீங்கள் சாமி கும்பிட்ட பிறகு மறுநாள் திருக்கல்யாணம். வீட்டில் வந்து விரதம் இருக்கிறவங்க ஏழு நாள் விரதமாக இருந்தட்டும் ஆறு நாள் விரதமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் விரதமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அன்னைக்கே முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, சூரசம்ஹாரம் அன்னைக்கே முடிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அன்னைக்கு தயிர் சாதம் படைக்கிறீங்களே அதையே வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை ஒரு நாள் விரதத்தை முடிக்கலாம். அந்த ஏழு நாள் ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருக்கல்யாணம் பார்த்துட்டு அந்த வடை பாயாசத்தை சா வ பாயசம் அதெல்லாம் போடுவாங்க இல்லையா, படையல், அதை கோவில்லையோ இல்லை வீட்லேயோ செஞ்சதை அப்போ தான் நீங்கள் சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி முருகருக்காக பானகம் பானகம் கலக்கி வைக்கணும். பானகம் வச்சு நம்ம முருகரை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பானகத்தை கொஞ்சமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் படையல் சாப்பாடை சாப்பிடலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம திருக்கல்யாணம் அப்போ தான் முடிக்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜரும் கூட. திருக்கல்யாணம் அப்போ நீங்கள் மாங்கல்யம் எதாவது மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றினாலும் பழைய மாங்கல்யம் இருக்குல்ல, அதை வந்து புது மாங்கல்யத்துக்கூடயே சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நம்ம ஏதாவது மரத்துலேயோ செடியிலையோ கட்டிக்கலாம். அன்னைக்கே வந்து நம்ம கட்டணும் இல்லை, அடுத்த நாள் கட்டிக்கலாம். காப்பு கட்டி இருக்கிறவங்க திருக்கல்யாணம் பார்த்துட்டு சாயந்தரமாக வந்து நீங்கள் அந்த காப்பை கழட்டியோ இல்லை வந்து சிசரில் கட் பண்ணிட்டோ நீங்கள் வந்து மரத்துலேயோ இல்லைன்னா வந்து ஓடுற தண்ணிலேயோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அதை போட்டுட்டீங்களா, மரத்தில் கட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேணுனது கண்டிப்பாக நடக்கும். இதுக்காக தானே நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வறுமை நம்மளுக்கு வந்து இருக்கிற வறுமை, நம்மளோட சுகம் எல்லாமே கிடைக்கணும், வறுமை ஒழியணும், நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும், சுற்றி இருக்கிறவங்க பகைவலாக இருந்தாலுமே அதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட அண்டக்கூடாது, எந்த ஒரு நெகட்டிவ் வந்து நமக்கு வ வரக்கூடாது அப்படின்ட்டு தான் நம்ம மனமுருகி அவர்கிட்ட கேட்குறோம். கண்டிப்பாக ஏழாவது நாள் நீங்கள் விரதம் இருந்து முடிக்கிறீங்கன்னா எல்லாருக்குமே நினைத்து விரதம் இருக்க அனைவருக்குமே நல்லதே நடக்கணும், நல்ல விஷயங்களாகவே உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நானுமே வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப முருகருக்கு பிடிச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாகம் தான். உங்களால் முடிஞ்சதுன்னா திருப்பாகம் செய்யுங்க. செய்ய தெரியலனா ஒன்றுமே இல்லைங்க, யூடியூப்பை நீங்கள் போட்டிங்கனாலே சிம்பிளாக செய்கிற மாதிரி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, ரெசிபிஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் திருப்பாகம் செஞ்சு திருக்கல்யாணம் அன்னைக்கு வச்சாலும் சரி, இல்லை சூரசம்ஹாரம் அன்னைக்கு வச்சாலும் சரி, நீங்கள் வச்சு சாமி கும்பிடுங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த திருப்பாகம் தாங்க. நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் வேணுன்றதுக்காக இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து அதோட வலி என்னன்னு எனக்குமே தெரியுங்க. நானுமே அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா கண்டிப்பாக இந்த கந்தசஷ்டி விரதம் முடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயர்க்குள்ளேயோ இல்லை அடுத்த வருஷத்துக்குள்ளேயோ பொறுமையாக கொடுத்தாலும் சூப்பராக கொடுப்பாருங்க முருகர். நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னும் போது நம்ம ஏற்றுக்கணும். எப்போ கிடைச்சாலுமே அது நல்லதாக தானே இருக்கும். அதனால் நம்ம வந்து வேண்டி நம்ம இருப்போம், கண்டிப்பாக நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க, நம்பிக்கையோடு காத்துட்ருக்கலாம். நானுமே காத்துட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.